தவெகவில் இணைய முடிவெடுத்த Sengottaiyan ஐ திமுகவில் இணைக்க அமைச்சர் சேகர் பாபு தீவிர முயற்சி மேற்கொண்டிருப்பதாக தகவல் தெரிவிக்கிறது. Sengottaiyan குழப்பத்தில் இருப்பதாகவும் தெரிவிக்கப்படுகிறது. தவெகவில் இணைய முடிவெடுத்த Sengottaiyan ஐ திமுகவில் இணைக்க சேகர் பாபு முயற்சித்து வருவதாக தகவல் தெரிவிக்கிறது. இதனை அண்மை செய்தியாக நாம் பார்த்துக் கொண்டிருக்கிறோம். Sengottaiyan ஐ காலை இல்லத்தில் சந்தித்து திமுகவில் சேர அழைத்த நிலையில் தற்போது தலைமை செயலகத்திலும் சந்திப்பானது நிகழ்ந்திருக்கிறது. தவெகவில் இணையும் முடிவில் இருக்கும் Sengottaiyan ஐ தன் பக்கம் இழுக்கும் முயற்சியில் திமுக மும்முரம் காட்டி வருவதாக தகவல் தெரிவிக்கிறது. இது குறித்த கூடுதல் தகவல்களை வழங்குவதற்காக நமது தலைமை செய்தியாளர் விக்னேஷ் இணைப்பில் நிற்கிறார். விக்னேஷ், முழு விவரம் என்ன?
வணக்கம் அபிராமி. அதிமுகவிலிருந்து அடிப்படை உறுப்பினர் உட்பட அனைத்து பொறுப்புகளிலிருந்தும் நீக்கப்பட்ட முன்னாள் அமைச்சர் Sengottaiyan தன்னுடைய சட்டமன்ற உறுப்பினர் பதவியையும் சற்று நேரத்திற்கு முன்பாக ராஜினாமா செய்திருக்கிறார். தலைமைச் செயலகத்தில் சபாநாயகர் அப்பாவுவை சந்தித்து தன்னுடைய ராஜினாமா கடிதத்தை Sengottaiyan வழங்கியிருக்கிறார். அந்த கடிதம் ஏற்கப்பட்டிருப்பதாகவும் தற்போது தகவல் கிடைக்கப்பட்டிருக்கிறது. Sengottaiyan ஐ பொறுத்தவரையில் தமிழக வெற்றி கழகத்தின், அதாவது தவெக தலைவர் விஜய் தலைமையை ஏற்று தமிழக வெற்றி கழகத்தில் இணைய இருப்பதாக கடந்த சில தினங்களாகவே தொடர்ந்து தகவல்கள் வெளியாகி கொண்டிருக்கிறது. அதன் அடிப்படையில் அதற்கான முதற்கட்ட பணிகளும் தொடங்கி இருக்கக்கூடிய சூழலில் இன்று காலை அவர் தன்னுடைய பதவியை ராஜினாமா செய்ய இருப்பதாக தகவல் வெளியான நிலையில் அவருடைய ஆழ்வார்பேட்டை இல்லத்திற்கு இந்து சமய அறநிலையத்துறை அமைச்சர் சேகர்பாபு நேரில் சந்தித்து திமுகவில் இணைய வருமாறு அழைப்பு விடுத்ததாக தகவல் வெளியாகி இருக்கிறது. அப்போது அவர் இல்லை, தமிழக வெற்றி கழகத்தில் இணைவதற்கான ஒப்புக்கொண்டதன் அடிப்படையில் திமுகவில் இணைய முடியாது என்ற ஒரு மறுப்பை Sengottaiyan தரப்பிடமிருந்து தெரிவிக்கப்பட்டிருப்பதாக கூறப்படுகிறது. அதன் தொடர்ச்சியாக தற்போது ராஜினாமா கடிதத்தை வழங்கும் போதும் கூட அமைச்சர் சேகர்பாபு முன்னாள் அமைச்சர் Sengottaiyan ஐ சந்தித்து மீண்டும் ஒரு முறை திமுகவில் இணைவதற்கான ஒரு வலியுறுத்தலை வழங்கியிருக்கிறார். தொடர் வலியுறுத்தலின் அடிப்படையில் திமுகவுக்கு செல்லலாம் என்ற ஒரு வாய்ப்பும் Sengottaiyan உக்கு இருக்கக்கூடிய சூழலில் அவர் மிகப்பெரிய குழப்பத்தில் இருக்கிறார். ஏற்கனவே தமிழக வெற்றி கழகத்தில் இணைய இருப்பதாக ஒப்புக்கொண்டிருக்கக்கூடிய சூழலில் திமுக அமைச்சர்களுடைய தொடர் வலியுறுத்தலின் காரணமாக திமுகவுக்கு செல்லலாமா என்ற ஒரு குழப்பமும் Sengottaiyan உடைய மனதில் ஏற்பட்டிருக்கிறது. குறிப்பாக அதிமுக என்பது திமுகவை வீழ்த்த வேண்டும் என்ற ஒரு தொடங்கப்பட்ட இயக்கமாகவே இருக்கிறது. அதன் அடிப்படையில் 9 முறை சட்டமன்ற உறுப்பினராக எம்ஜிஆர் காலத்திலிருந்து திமுகவை எதிர்த்து 9 முறை வெற்றி பெற்றிருக்கிறார் Sengottaiyan. 9 முறை வெற்றி பெற்று எம்எல்ஏவாக இருக்கக்கூடிய Sengottaiyan தன்னுடைய ராஜினாமா கடிதத்தை சபாநாயகர் அப்பாவுடன் வழங்கி இருக்கக்கூடிய இந்த சூழலில் தான் அவருக்கு மிகப்பெரிய குழப்பம் ஏற்பட்டிருக்கிறது. சேகர்பாபு மட்டுமல்லாது திமுகவினுடைய தலைமை கழக நிர்வாகிகள் பலரும் Sengottaiyan ஐ தொடர்பு கொண்டு திமுகவிற்கு வருமாறு அழைப்பு விடுத்துக் கொண்டிருப்பதாகவும் தகவல் கிடைக்கப்பட்டிருக்கிறது. இந்த நிலையில் சபாநாயகரை சந்தித்துவிட்டு Sengottaiyan தற்போது தலைமைச் செயலகத்திலிருந்து புறப்பட்டிருக்கிறார். நாளை விஜயுடன் சந்தித்து தமிழக வெற்றி கழகத்தில் இணைய இருப்பதாக தகவல் வெளியான நிலையில் தற்போது திமுக தரப்பிடமிருந்தும் தொடர் வலியுறுத்தலும் அழுத்தமும் கொடுக்கப்பட்டு வருகிறது.
இன்னும் ஒரு சில மணி நேரங்களுக்குள்ளாக Sengottaiyan திமுகவில் இணைகிறாரா அல்லது தமிழக வெற்றி கழகத்தில் திட்டமிட்டபடி இணைகிறாரா என்பது தொடர்பான அதிகாரப்பூர்வ தகவலை எதிர்பார்க்கலாம். அபிராமி.
தகவல்களுக்கு நன்றி விக்னேஷ்.
சென்னையோட next biggest real estate booming லொகேஷனான சென்னை பெங்களூர் ஹைவேல ஒரு பிளாட் வாங்கணும்னு பிளான் பண்றீங்களா? பூந்தமல்லியில 6,000 per square feet, ஸ்ரீபெரும்புத்தூர்ல 4,000 per square ஃபீட்னு market price இருக்கும்போது நம்ம ஜி ஸ்கொயர்ல மட்டும்தான் half the price of Sriperumbudur and 1/3 the price of பூந்தமல்லியிலேயே உங்களுக்கு வில்லா பிளாட்ஸ் கிடைக்கும். Yes, launching G Square Eterna at Thandalam near Saveetha Medical College. Early bird price of villa plots வெறும் 1790 per square feet, அதுவும் for first 15 bookings only. For bookings call 8939750009.